லோக்கல் அரசியல் பற்றி இப்போது நான் பேச விரும்பவில்லை என்று நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருமான நடிகர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் வெளிவந்த அமரன் திரைப்படம் கோவாவில் நடைபெறும் இன்டர்நேஷனல் பிலிம் ஃபெஸ்டிவலில் திரையிடப்படுகிறது. இதில் கலந்து கொள்வதற்காக சென்னை ஏர்போர்ட் வந்த கமல்ஹாசனிடம் அத்திரைப்பட விழாவில் modi கலந்து கொள்வது குறித்த கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த கமல், நாட்டுக்காக தான் எடுத்த படத்திற்கு நாடு தரும் மரியாதைக்காக போகிறேன். இந்த சூழலில் அரசியல் பேசுவது நாகரிகமாக இருக்காது என்று தெரிவித்தார். மீண்டும் மீண்டும் அரசியல் சார்ந்த கேள்விகள் கேட்கப்பட்ட போது, நான் அரசியல்வாதியும் தான், ஆனால் அதற்கான மேடை வேறு, இப்போது நான் போகவிருக்கும் இடம் வேறு, லோக்கல் அரசியல் வேண்டாம் என்று தெரிவித்தார். மருதநாயகம் படம் குறித்த கேள்விக்கு தற்போதிருக்கும் தொழில்நுட்பங்கள் மூலமாக நிச்சயமாக அந்த படத்தை எடுக்க முடியும் என்றும் கமல்ஹாசன் கூறியுள்ளார்.
Hi Abba.